ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஒன்று நாளாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். கர்த்தர் உனக்கு ஞானத்தையும் உணர்வையும் அருளி செய்து உன் தேவனாகிய கர்த்தரின் நியாயப்பிரமாணத்தை கைக்கொண்டு இஸ்ரவேலை ஆளும்படி உனக்கு கட்டளையிடுவாராக. மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தை தாவீது தன் மகனாகிய சாலமோனுக்காக தேவனிடத்தில் ஜெபிக்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. அவரிடத்தில், சாலமோனிடத்தில் இந்த காரியத்தை அவர் சொல்லுகிறார். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நமக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு நாளும் நமக்கு தரும்படியாக நாம கூட தேவனிடத்தில் ஜெபிக்கும்போது மெய்யாகவே அவர் நமக்கும் கொடுக்கிறவராக இருக்கிறார். அன்று சாலமோனுக்கு தேவன் ஞானத்தையும் உணர்வையும் தேவன் கொடுத்தார். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் ஞானத்தையும் உணர்வையும் கொடுத்து, அது மாத்திரமல்ல, நாம் ஒவ்வொரு நாளிலும் அவருடைய நியாய பிரமாணத்தை, கர்த்தருடைய வேதத்தை கை கொள்ளுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில தேவன் வைத்திருக்கிறார். அதை தான் தாவீது தன் மகனாகிய சாலமோனுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதை அவருக்கு ஆசீர்வாதமாக சொல்லியிருக்கிறார். அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் ஞானத்தையும் உணர்வையும் கொடுத்து தேவனுடைய வார்த்தைகளை கை கொண்டு ஒவ்வொரு நாளும் நீங்கள் நடக்கும்போது தேவன் எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் என்றால், இஸ்ரவேலை ஆளும்படிக்கு உனக்கு கட்டளையிடுவாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு தேசத்தை ஆளும்படியாக ஒரு அதிகாரத்தை ஒரு ராஜாவாக தேவன் சாலமோனுக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார், உணர்வை கொடுத்திருக்கிறார். அதுபோல் உங்களுடைய உங்களுடைய குடும்பத்தையும் தேவன் ஆசீர்வதித்து உங்களுக்கும் ஞானத்தையும் உங்களுக்கும் அநேக ஆளுகைகளையும் ஆசீர்வாதங்களையும் தேவன் உயர்வையும் மேன்மைகளையும் கொடுத்து உங்களை ஒவ்வொரு நாளும் அவர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் சாலமோன் நியாயப்பிரமாணத்தை கை கொண்டு நடந்தது போல, ஞானத்தோடு இருந்தது போல, நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில தேவன் உங்களுக்கும் சாலமோனுக்கு மாத்திரமல்ல, உங்களுக்கும் தேவன் ஞானத்தையும் உணர்வையும் கொடுத்து தேவன் ஆளுகைகளையும் ஆசீர்வாதங்களையும் அதிகாரத்தையும் தேவன் உங்களுக்கும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நீங்களும் தேவ சமூகத்தில் இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தருடைய வார்த்தை கை கொண்டு அவருக்கு முன்பாக உண்மையாகவும் அவருக்கு முன்பாக நீங்கள் பரிசுத்தத்தோடு வாழ்வீர்கள் என்றால் தேவன் உங்களுக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். சாலமோனுடைய வாழ்க்கையில என் ஞானத்தையும் உணர்வையும் நீர் கொடுத்து ஆளுகைகளை கொடுத்தது போல நீர் எங்களுடைய வாழ்க்கையில நீர் ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கட்டளைகளை நாங்கள் கை கொண்டு அதன்படி நடக்க நீர் எங்களுக்கு கற்றுத் தந்ததற்காக நன்றி. நீர் அப்படியாய் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமேன்.